இந்த ஆப்பிள் மரம் பாருங்க, எங்களோட ஊரில் மாங்காய் காய்ச்சி கொட்டுற மாதிரி ஆப்பிள் கொட்டி விட்டுக்கிறது. எல்லாம் குருவிகளும் காகமும் தான் சாப்பிடுது. காகம் சாப்பிடும்போது இங்கே காகம் சாப்பிடுங்க ஆப்பிள். இந்த எல்லாம் ஆப்பிள் மரங்கள், ஆப்பிள் பழத்தை பாருங்க, சும்மா அந்த மாதிரி இருக்குது. எல்லாம் வெதர்கள் புள்ளையால் ஆப்பிள் மரம் எல்லாம் பழம் எல்லாம் கொட்டுருச்சு. இந்த பாருங்க, இவ்வளோ கொட்டி போய்க்கிறது. எல்லாம் அநியாயமாக கொட்டிட்டு போய்க்கிறது. என்ன இன்னும் வடிவா பெருக்கிற காலநிலை பிரச்சனை, காலநிலை பிரச்சனையால எல்லாம் ஆப்பிள் மரத்துல இருந்து எங்களோட தக்காளியில இருந்து மிளகாயில இருந்து ஒன்றும் நல்லா வர இல்லை இந்த முறை, இந்த வருஷம். பார்ப்போம், அடுத்த வருஷமாவது நல்லா வருதுன்னு சொல்லி. எல்லாம் அநியாயமாக கொட்டி போய் கிடக்கு இருக்குது. என்ன நார்மலாக கொட்டுறதான் இப்படி எங்களோட ஊரில் மாங்காய் கொட்டுற மாதிரி கொட்டுறதான். ஆனால் இந்த வருஷம் கணக்கை கொட்டி போடும். இந்த தக்காளி எல்லாம் இப்போ தான் நார்மலாக இந்த காய்ச்சிருக்கணும், இப்போ தான் பிஞ்சே பிடிக்குது. வெதரால் தக்காளி கண்டுகள் ஒன்றுமே வளர இல்லை, இந்த அப்படியே நிற்கிது. இந்த இதெல்லாம் மிளகாய் கண்டு, இது மிளகாய் கண்டு அப்படியே நிற்கிது. மிளகாய் கண்டு வளரதே இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த புல்லு தான், புல்லு தான் வளர்ந்து போய் நிற்கிது. இந்த கண்டுகளை விட புல்லு தான் வளர்ந்து போயிருக்கு. இந்த புல்லு எல்லாம் பெருசாக வளருது. மிளகாய் வந்து சாடிக்கு நட்ட மிளகாய் கண்டு ஓரளவு பெருசாக வந்திருக்குது. மற்றும்படி நிலத்தில் நட்டதெல்லாம் வரே இல்லை. என்ன இந்த தக்காளி கண்டு படுத்துட்டுது. இந்த மிளகாய் கண்டு வடிவா வரவே இல்லை. அதோட புல்லு தான் வளர்ந்துருக்கு. இந்த இருக்கு. இது வந்து பீட்ரூட், ரொட்டை பீட்ரூட். பீட்ரூட்டை விட பீட்ரூட்டு பக்கத்தில் இருக்கிற புல்லு எல்லாம் கணக்கு வளர்ந்துருச்சு. எல்லாம் பிடுங்குவோம் உண்டைக்கு. புல்லு பிடுங்க பிடுங்க வளருது. என்ன பீட்ரூட்டுகள் வளருது இல்லை. இந்த வெதருக்கு இப்படியான புல்லு தான் வளருது. இந்த இப்படி பூத்துச்சேன்னு சொன்னால் அவர் கொட்டி கொட்டி பூத்துச்சேன்னு சொன்னால் அவற்றை விதை கொட்டி கொட்டி நிறைய புல்லு வந்துடும். இந்த இங்காலே அடுத்த ஆப்பிள் மரம். இதில் பெருசாக ஒன்றும் கொட்டையில், இது கொஞ்சம் லேட்டாக தான் காய்ப்பர். இதில் பெருசாக கொட்ட மாட்டுது இந்த ஆப்பிள். அது வந்து பிங்க் லேடி என்றபடியாக கொஞ்சம் கொட்டும். பிங்க் லேடி அது பிங்க் லேடி கொட்டும். மற்றும்படி இது நார்மல் இனம் தான். ஆப்பிளில் நிறைய இனம் இருக்குது தானே. இது கொஞ்சம் கொட்ட மாட்டுது. இந்த அங்கே அங்கே கொட்டிக்கிறது தான் குறைவு, சரியான குறைவு. இந்த இங்கே எல்லாம் வெறும் கொட்டி இருக்குதான், சரியான குறைவான. இந்த இங்காலையெல்லாம் கொட்டி கிடக்கு, ஆனால் சரியான குறைவு.